தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். தனுசு ராசியில் மூல நட்சத்திரம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்களும் மற்றும் உத்ராடம் முதல் பாதம் அடங்கிய தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு வரக்கூடிய குரு வக்கர பலன்களை பார்க்கலாங்க. குரு பகவான் எப்போ வக்கரம் அடைகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள் மிருகசீரிடம் இரண்டாம் பாதத்தில் வக்கரம் அடைகிறாருங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா ஐப்பசி மாதம் ஒன்பதாம் நாள் மிருகசீரிடம் முதல் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் பதிமூன்றாம் நாள் ரோகிணி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. இதை அடுத்து பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் பன்னிரெண்டாம் நாள் ரோகிணி மூன்றாம் பாதத்தில் சஞ்சாரம் பண்ணுறாருங்க. அதே ரோகிணி மூன்றாம் பாதத்தில் தானுங்க தை மாதம் இருபத்தி ரெண்டாம் நாள் குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறாருங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த வக்கர காலத்தில், அதாவது தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரியான நல்ல பலன் அப்படிங்கிறத பார்த்துடலாங்க. உங்கள் ஜென்ம ராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் பண்ணிகிட்ருக்காருங்க. ஆனால் வக்கர காலத்தில் ஆறாம் இடத்தில் இருந்து ஐந்தாம் இடத்தை நோக்கி செல்லுவதே வக்கர காலம். அதாவது ஐந்தாம் இடத்துக்குள் சென்று விடுவதில்லை, ஆறாம் இடத்திலிருந்து ஐந்தாம் இடத்தை நோக்கி நகர்ந்து செல்கிறார். இந்த மாதிரி நேரத்தில் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு எந்த மாதிரி பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் இடம் ஐந்தாம் இடத்தை நோக்கி செல்வது பார்த்திங்கன்னா, இதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல இருந்தது பார்த்திங்களா குரு பகவான். அப்போ எந்தெந்த மாதிரி ஒரு நல்ல பலன்கள்லாம் உங்களுக்கு நடந்ததோ அது மாதிரி ஒரு ரொம்ப சிறப்பான பலன்கள்லாம் நடந்திருக்குங்க. இடம் வாங்கியிருப்பீங்க, வீடு கட்டியிருப்பீங்க, வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க, புதிய புதிய வேலை வாய்ப்புகளை உங்கள் இல்லம் தேடி வருவதை பார்த்துருப்பீங்க. நீங்களும் எத்தனையோ பேர்த்துக்கு வேலை வாய்ப்புகளை தந்திருப்பீங்க. ஆனால் இந்த மூன்று மாத காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் உங்கள் ஜென்மராசிக்கு ஆறாம் இடத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா, அதாவது எத்தனையோ மாற்றங்கள், அதாவது ஐந்தாம் இடத்தில் இருந்ததை விட ஆறாம் இடத்துக்கு வந்ததுக்கப்புறம் எத்தனையோ மாற்றங்கள், கடன் பிரச்சனைகள், அதாவது எத்தனையோ கஷ்ட நஷ்டங்கள் இந்த மாதிரியெல்லாம் இருந்திருக்கலாம். ஆனால் இந்த குருவக்கர காலத்தில் அத்தனையும் நீங்கி, அதாவது கடன் பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்ததுன்னா அத்தனையும் தீர்ந்து விடுங்க இந்த வக்கர காலத்தில். இந்த வக்கர காலத்தில் பார்த்திங்கன்னா இந்த குரு பகவான் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான பலன்களை தரப்போகிறாருங்க. மீண்டும் எத்தனையோ வேலை வாய்ப்புகள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. எத்தனையோ பேர்த்துக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை தருவீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டுவீங்க, அதாவது கிரகப்பிரவேசம் பண்ணுவீங்க. படிச்சுட்டு வேலை தேடிக்கொண்டிருக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் வருங்க. அதாவது திருமண வயதில் இருக்கும் தனுசு ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த வக்கர காலத்தில் நல்ல வரன்கள் உங்கள் இல்லம் தேடி வருங்க. நல்ல மன வாழ்க்கை அமையுங்க. இன்னும் எத்தனையோ நல்ல சிறப்பான பலன்களை இந்த வக்கர காலத்தில் பார்க்கலாங்க. மேலும் தனுசு ராசியில் பிறந்தவர்கள் அனைவருக்கும் எனது பணிவான ஒரு நல்வாழ்த்துக்களை சொல்லிட்டு, மேலும் விவரங்கள் அறிய என்றும் புலிப்பாணி என்ற ஜோதிட தலைப்பை பாருங்கள். நன்றி, வணக்கம், நல்வாழ்த்துக்கள்.